நட்பால் இணி இந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் தமிழக அரசோட இந்து சமய அறநிலையத்துறையில் அருமையான அரசு வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் போட்டிருக்காங்க ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இதற்கு நீங்கள் அப்ளை இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும் இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்திங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க சம்பளம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் அப் டு அறுபத்தி ரெண்டாயிரம் வரையிலும் அவங்க சொல்லியிருக்காங்க இரண்டு விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேக்கன்சிஸ் போட்டிருக்காங்க அலுவலக உதவியாளர் ஓட்டுநர் பதவிக்கு தான் போட்டிருக்காங்க இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா எட்டாம் கிளாஸ் படிச்சிருந்தாலே தாராளமாக இதுக்கு விண்ணப்பிக்கலாம் இன சுழற்சியை பின்பற்றி நேர்முகத் தேர்வு அடிப்படையில் தான் அவங்க இந்த ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க வயது வரம்பு பார்த்திங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தேழு வயசு வரைக்கும் ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் அவங்க வயது வரம்பு சொல்லியிருக்காங்க ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயிலை நம்ம இப்போ பார்த்துடலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணிவிங்க அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இது அந்த நோட்டிஃபிகேஷன் இது பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் அலுவலகம் தூத்துக்குடி அங்கே தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தூத்துக்குடி இந்து சமய அறநிலையத்துறை உதவி ஆணையர் அலுவலகத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்பிட தகுதி வாய்ந்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படிங்கண்ணா ஓகேவா கீழே கொடுக்கப்பட்டுள்ள இடஒதுக்கீடு கல்வித் தகுதி மற்றும் வயது வரம்பிற்கு உட்பட்ட இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க தகுதியுள்ள விண்ணப்பதாரருக்கு நேர்முகத் தேர்வு நடைபெறும் பணி நியமனம் முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க ஸோ வேக்கன்சி பார்த்திங்கன்னா ஓட்டுநர் அந்த பணியிடத்துக்கு ஒரு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க ஊதிய விகிதம் பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரையிலும் லெவல் எயிட் பேஸில் சொல்லியிருக்காங்க தகுதிகள் பார்த்திங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி எல்லம் லைசன்ஸ் வித் பேட்ச் இருக்கணும் நல்ல உடல் தகுதியுடன் இருக்கணும் சொல்லியிருக்காங்க அடுத்ததான் அலுவலக உதவியாளர் இதுக்கு நாலு வேக்கன்சி சொல்லியிருக்காங்க சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாயிரத்து எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் லெவல் ஒன் பேஸில் சொல்லியிருக்காங்க இதுக்கு தகுதி பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் சொல்லியிருக்காங்க இன சுழற்சி ஒதுக்கீடு முறை பார்த்திங்கன்னா ஓட்டுநர் பணியிடத்துக்கு ஆதி திராவிடர் அருந்ததியர் ஆதரவற்ற விதவை சொல்லியிருக்காங்க அடுத்துதான் அலுவலக உதவியாளர் அது நாலு பணியிடம் சொல்லியிருக்காங்க இல்லையா ஸோ இந்த நாளுக்கும் உள்ள முன்னுரிமை எந்த இன சுழற்சி அடிப்படையில் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஸோ இதை நீங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் அடுத்ததான் வயது வரம்பு பார்த்திங்கன்னா அதிகபட்ச வயது எஸ்டி எஸ்சிஐ இவங்களுக்கு முப்பத்தேழு வயதும் ஜிடிக்கு முப்பத்தி ரெண்டும் எம்பிசி டிஎன்சிக்கு முப்பத்தி நாலும் பிஎஸ்சிக்கு முப்பத்தி நாலும் சொல்லியிருக்காங்க குறைந்தபட்ச வயது எல்லாருக்குமே வந்து பதினெட்டு வயது பூர்த்தியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஓகேவா அதே போல் அரசு விதிகளின்படி வயது வரம்பு தளர்வு அனுமதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க மேற்கூறிய தகுதிகள் இந்த சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து முப்பது மணிக்குள் கீழ்காணும் ஆவணங்களின் நகல்களில் சான்றிட்டும் புகைப்படத்துடன் சுய விலாசமிட்ட ரூபாய் இருபத்தைந்துக்கான தபால் தலை ஒட்டிய உரை ஒன்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க ஓகேவா இருப்பிட முகவரி அஞ்சல் குறியீட்டு எண் கைபேசி எண் ஆகியவற்றை தெளிவாகவும் அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பம் செய்பவர் விண்ணப்ப உரையில் அலுவலக உதவியாளர் பணியிடம் என்றும் ஓட்டுநர் பணியிடத்திற்கு ஓட்டுநர் பணியிடம் என்றும் குறிப்பிட்டு அனுப்பப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க குறிப்பிட்ட தேதிக்குள் வரப்படாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க இணைத்து அனுப்ப வேண்டிய விவரங்கள் ஸோ அது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரர் பெயர் மற்றும் முகவரி அஞ்சல் குறியீட்டு எண்ணுடன் இருக்கணும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான பெறாததற்கான கல்வி சான்று நகல் ஓட்டுநர் உரிமம் பள்ளி மாற்று சான்று நகல் ஜாதி சான்று நகல் வட்டாட்சியரால் வழங்கப்பட்டது தூத்துக்குடி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்த பதிவு எண் பதிவு சான்றின் நகல் குடும்ப அடையாள அட்டை நகல் இன சுழற்சி முறை சான்றின் நகல் இதர தகுதிகள் ஏதுமிருப்பின் அதன் விவரம் மற்றும் நகல்கள் சுயவிலாசமிட்டு வ இருபத்தைந்துக்கான தபால்தலை ஒட்டிய உரை ஒன்று சொல்லியிருக்காங்க எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய செல் பட்டாஸ் பண்ணி எல்லாத்துடைய நகல்கள் தான் அவங்க அனுப்ப சொல்லியிருக்காங்க ஓகேவா ஸோ படிவம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க இல்லையா ஸோ அதுலேருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க அதுக்கப்புறமா ஆணையர் அலுவலக விளம்பர பலகையிலையும் அவங்க கொடுத்துருக்கா சொல்லியிருக்காங்க ஓகேவா உங்கள் விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அட்ரஸ் சொல்லியிருக்காங்க இல்லையா ஸோ இந்த முகவரிக்கு தான் நீங்கள் அனுப்பணும் ஓகேவா ஸோ இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கான விண்ணப்ப படிவுமே அவங்க கொடுத்துருக்காங்க ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி என்னென்னலாம் இணைச்சி அனுப்பணுமோ அதெல்லாம் நீங்கள் இணைச்சி அனுப்ப வேண்டியிருக்கும் ஓகேவா ஸோ இந்த அப்ளிகேஷன் அண்ட் நோட்டிஃபிகேஷன் அடங்கிய பிடிஎஃப் ஓட லிங்க் இந்த வீடியோக்கில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் தேங்க்யூ